ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க ராசிக்காரங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்தியை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோஹிணி மிருகசேரீடம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்க கிட்ட சண்டை போட்டு ஜோயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க என்னதான் சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் குறிப்பாக பணத்தில் அதிகமான நெருக்கடியை சந்திக்கிறது யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ரிஷப ராசிக்காரங்க தான் இதற்கு காரணம் உங்களுடைய நல்ல குணங்கள் மட்டும்தான் எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் நிறைய நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷவராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறினும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினம்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் இந்த நிலமை அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில்தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க நீங்கள் என்ன அதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை முந்துன்னு கூடையே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற என்னோ மொத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே கூறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்க என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மனால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் அதாவது இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு இது ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது முழுமையாக ரிசபராசிக்கு கிடைக்க போகுது இதனுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இழந்துட்டு கஷ்டப்பட்டு கேட்குறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே பதினான்காம் தேதி ஸ்டார்ட் ஆன குரு பெயர்ச்சியோட முழு பலன்களும் இனி வரக்கூடிய நாட்களில் முழுமையாக கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இதில் உங்களுடைய சொந்த ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அங்கே இருக்கார் இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக சுக்கர பகவான் வாழ்க்கையில் அற்புதமான மாற்ற நிகழ்த்த போகிறார் தரக்கூடிய ஐந்தாறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இத்தனை கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்கிறது இருந்திருக்காது இதற்கு காரணமே நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது நல்லா நிறைய டிகிரியெல்லாம் படிச்சிருப்பீங்க ஆனால் ஒரு கிடைக்கிற வேலைக்கு குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இதர வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பளம் உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சொச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் ரிசபராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க நிச்சயதாரத்தை வரைக்கும் போனால் கூட அக்கம்பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி ரிஷப்பராசிக்காரன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலை பிரச்சனையும் கஷ்டமும் திருமண வாழ்க்கையில் வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் நீ எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அவையும் வாழ்க்கை துணையே இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய ரிசபராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு தான் நிறைய நம்பர் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் திரு காதல் வாழ்க்கையில் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஏன்னா வீட்டில் போய் சொல்லும்போது போது வசதி இல்லை நல்ல வேலை இல்லை ஏதோ ரீசன் சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சிருவாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை ஓடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காம இருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் துறான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மனதாக கிடைக்கப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ரிசவர் ராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்புடின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு நூறு ரிசவர் ரசிக்காரங்க இருக்காங்க அப்புடின்னா அதில் நூற்றில் தொண்ணூத்தஞ்சு நம்பர்கிட்ட கண்டிப்பாக கடன்கிறதே இருக்கும் மீதி புள்ளி ஒரு அஞ்சு நபரும் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறவங்க தான் ரிசர்வராசிக்காரங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி இருக்கிறதுனால கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே முடிய போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாருன்னு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியும் கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது பல நாள் உறவு ஒண்ணு உங்களை விரைவில் தேடி வரப்போகுது ரொம்ப நாட்களாக அந்த சொந்தங்களுடைய நட்பு நட்பு அவங்களோட விலகி இருந்திருப்பீங்க இனி அவர்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே விரைவில் வந்து வரப்போகிறாங்க அந்த நபர்கள் உங்கள் வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தையும் அந்த நபர் மூலமாக உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது